உங்களுக்கு தெரியும் என்ன, அலைகடல் தாலாட்டும் அன்னை.
நீங்க உங்களோட மதத்தை எப்படி போதிக்கிறீங்களோ அதே மாதிரி எங்கட மதத்தை நாங்கள் நிறைய போதிக்கிறோம்.
இப்போ நயினாதீவுக்கு வர்றதுக்கு உதவுற அந்த போட் இருக்குன்னு தானே, இந்த போட் சேவை வழங்குற ஆட்கள் இருக்காங்க தானே, அவங்க எல்லாரும் சேர்த்து தான் இந்த பொங்கலை பொங்குறாங்களாம். இது வருஷம் வருஷம் பொங்குறதாம்.
சிசி கேமரா போட்டு நீங்க பார்க்கறது உங்களோட இது, ஆனா எங்களை காவலாளி ஆவாங்க.
அந்த கப்பல் திருவிழா எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த தெப்பத்தில் நடக்க போகுது.
நடந்தாலும் வந்துடான் யாத்திரை.
நடந்து வந்த நீங்களே கிளிநொச்சியிலே நடந்து வந்தது.
ஓ யாத்திரையா? ஓ ஓ கிளிநொச்சி.
கடலுக்குள்ளே பாம்பு சுத்தி கல், கருடன் கல் போன்றவையெல்லாம் இருக்கு.
நுழைவாயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு பொங்கல் ஒன்று செய்கிறாங்க. சன் செய்திகளுக்காக கேமராமேன் முகேனுடன் சுகுமாரன். வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்டா யாழ்ப்பாணத்திலேயே பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஏன் இந்த டைமில் வந்திருக்கோம், மக்கள் எல்லாம் படபடையாக இந்த டைமில் என்னென்னு வந்திருக்காங்களன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு முதல் என்ன இந்த யூடியூப் சேனலில் புதுசாக ஒரு முகம் தெரியுது, புதுசாக ஒரு குரல் ஒலிக்குதுன்னு பார்க்குறீங்களா? நான் உங்கள் பிகே. இனி உங்களோட தொடர்ந்து நான் தான் பயணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆகும் அம்மா, நான் நடப்பதை பிரதட்சணமாய் நம்பிவிட்டேன் தாயே, என் உலகாதே நமஸ்காரம். மயக்கம் அகற்றிடுவாய் மாகேசி நமஸ்காரம். தேவியே புவனேசி தினம் உன்னை நமஸ்கரிப்பே. தீராத வியாதிகளை தீர்த்தி நீ ரட்சிப்பாய். அழிந்திடம்மா சிம்ம வாகனத்தில் ஜெயதுர்க்கே வந்திடம்மா. ஜெகஜனனி ஜெகன்மாதா ஜெய புவனேசி.
ஓகே, இப்போ நான் ஆலயத்திட்ட பிரதான நுழைவாயிலில் ராஜகோபுரத்துக்கு முன்னு தான் இருக்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இங்கே ஒரு ஸ்பெஷலான ஒரு திருவிழாவுக்கு தான் வந்திருக்கேன். அது என்ன ஸ்பெஷல்னா, யாழ்ப்பாணத்திலேயே இருக்கிற கோயிலில் இப்போ சப்பரத்தோட அதை தொடர்ந்து தேர் திருவிழா, அதை தொடர்ந்து தீர்த்த திருவிழாவோட திருவிழாக்கள் முடியாமல் இங்கே ஸ்பெஷலாக ஒரு நாள் எடுத்து ஸ்பெஷலாக ஒரு டேயில் இங்கே என்ன திருவிழா கொண்டாடுறாங்களா, கப்பல் திருவிழான்ற ஒரு வித்தியாசமான திருவிழான்னு கொண்டாடுறாங்க. அது என்ன ஸ்பெஷலான திருவிழா, அந்த திருவிழா கொண்டாடுறதுக்கான நோக்கம் என்ன, ஏன் அதை கொண்டாடுறாங்க என்றதை இங்கே இருக்கிற மக்களோட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
இது என்னென்னா, இப்போ இங்கே வந்து இந்த 16வது திருவிழா.
கடைசி திருவிழா. இந்த கடைசி திருவிழாவை பூங்காவனம் என்று சொல்வார்கள். ஏனைய எங்களது யாழ் மாவட்டத்தில் அநேகமாக கடைசி திருவிழாக்கள், இறுதி திருவிழாக்கள் பூங்காவனம் ஒரு ஒரு அலங்காரம் போல் நடைபெறும். இரவு இரவு நிச்சயமாக இரவு தான் அந்த பூங்காவனம் நடைபெறும். இங்கு இந்த 16வது திருவிழா ஒரு கடலிலே தெப்ப திருவிழாவாக எங்களுடைய அன்னை கடலுக்கு போய் ஒரு ஒரு கடல் ஒரு உலா வந்து இந்த திருவிழாக்கள் இந்த கடைசி திருவிழா இடம்பெறும். இதில் முக்கியமான விடயம் என்னென்றால் உங்களுக்கு தெரியும் என்ன, அலைகடல் தாலாட்டும் அன்னை, மற்றது இந்த கடலுக்குள்ளே பாம்பு சுற்றி கல், கருடன் கல் போன்றவையெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு எங்களுடைய அம்பாள் இந்த கடலுக்குள்ளே ஒரு பலம் வந்து மக்களுக்கும் ஏனைய தீவுகளுக்கும் தன்னுடைய அந்த அருட்கண் பார்வையை செலுத்தி அருள் பாலிப்பார். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்து கிளிநொச்சி பரந்தன்லேருந்து வரோம்.
கிட்டே கிளிநொச்சி பறந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான நோக்கம் என்ன?
ஓ, நாங்கள் நேர்த்தியா நான் நடந்தாலும் வந்துடுறோம். யாத்திரை.
நடந்து வந்த நீங்களா?
ஓ, யாத்திரையா? ஓ ஓ, கிளிநொச்சி.
கிளிநொச்சியிலே நடந்து வந்ததோ? யாரா தனியாக வந்த நீங்களா?
நான் தனியாக தான் வந்தேன். ஓ ஓ
தனியாக வந்த நீங்களா? கல்யாணம் கட்டிட்டீங்களா நீங்கள்?
ஓ, நான் 3 பேர்.
எத்தனை பிள்ளைகள்? 3 பேரும். இப்போ கிளிநொச்சியிலே, இப்போ இங்கே யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கோயில் மாதிரி கிளிநொச்சியிலே எதுவும் வித்தியாசமாக கோயில் எதுவும் செய்கிறாங்களா பூசையன்?
இல்லை, இங்கத்தே மாதிரி இல்லை, இதே மாதிரி இல்லை. அங்கே இருக்குது, ஆனால் இப்படி இல்லை.
இப்படி இல்லை.
ஓ
உங்கள்ட்ட நேர்த்தி கடன் எல்லாம் நிறைவேறிட்டா?
ஓ, எல்லாம் நிறைவாயிட்டு.
நிம்மதியாக இருக்கிறீங்களா இப்போ?
ஓ
இப்போ நீங்கள் இது கப்பல் திருவிழா பார்க்குறதுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ,
சரி, அப்போ பார்த்து சந்தோஷமா நீங்கள் எப்போ திரும்ப பயணம் விடிய போகிறீங்க?
நாங்கள் விடிய போகிறோம்.
திரும்ப பஸ்ஸில் தானே பேருந்து போகிறது?
ஓ, இனி திரும்ப பஸ்ஸில் போகிறோம்.
திரும்ப போகிறது பேருந்து திரும்ப அடுத்த முறை வருவீங்களா?
ஓ ஓ, ஒவ்வொரு முறையும் வருவேன்.
அம்மன் அருளால் அடுத்த முறை வர்றதுக்கு நாங்களும் கடவுளை பிரார்த்திக்கிறோம். என்ன?
ரைட்டு, நன்றியா.
ஓகே, நன்றி. ஓகே, போகிற வழிக்கு முன்னுக்கு நான் அப்போ போய்க்க பார்த்துட்டு போனாங்க. இதை திரும்ப காட்டணும் உங்களுக்காண்டி திரும்ப ரிட்டர்ன் வந்துறாங்க. நுழைவாயிலுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு பொங்கல் ஒன்று செய்கிறாங்க. அப்போ அந்த பொங்கல் ஏன் பொங்குறதுக்கான நோக்கம் என்ன, என்ன காரணம் என்று விசாரிச்சதில் தெரிஞ்சிருக்கு. இங்கே நாங்கள் இப்போ நயினாதீவுக்கு வர்றதுக்கு உதவுற அந்த போட் இருக்குன்னு தானே, இந்த போட் சேவை வழங்குற ஆட்கள் இருக்காங்க தானே, அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பொங்கலை பொங்குறாங்களாம். இது வருஷம் வருஷம் பொங்குறதாம். போட் ஓடுற எல்லாரும் சேர்ந்து இந்த பொங்கலை பொங்கி கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற மூலமாக இந்த பொங்கல் பொங்குறதா அதில் சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த பொங்கலை பார்ப்போம். அங்கேயா உள்ளே போ.
நான் ஆரம்பத்தில் சொன்னான் தானே கப்பல் திருவிழா ஒன்று நடக்க போகுது, கப்பல் திருவிழாண்டு. அந்த கப்பல் திருவிழா எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த தெப்பத்தில் நடக்க போகுது. இதுக்காண்டே ஸ்பெஷலாக இது அவங்க பாத ஓடம்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு ஓடத்தில் தான் அந்த சாமி வந்து ராஜகோபுரத்தால் வந்து இதில் இருந்து தான் இந்த கடலுக்கு கொண்டு போய் படகு திருவிழா நடக்க போவதாக சொல்கிறாங்க. அப்படி என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
போடலாம் தான் காசு. காசு போடலாம். ஆ, காசு போடலாம்.
ஓகே, இந்த மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த ஒரு கப்பலில் தான் சாமியை கடலில் கொண்டு போய் அங்கே இருந்தால் கப்பல் திருவிழா நடக்க போகுது. அந்த கப்பல் திருவிழா எப்படி நடக்க போகுது, என்ன மாதிரி பூசைகள் நடைபெறும்ன்றதை இன்னும் வெயிட் பண்ணி நாங்கள் பார்ப்போம்.
தங்காது வாய்மூக்கை காமாட்சியும் காத்திடம்மா. பற்கள் அனைத்தையுமே பத்மாட்சி காத்திடம்மா. நாக்கை வாக்தேவி நயமுடன் காத்திடம்மா. உருவங்கள் இரண்டையுமே பூதேவி காத்திடம்மா. உருவங்களின் நடுவில் ஸ்ரீதேவி இருந்து காப்பாய். கண்ணொளியாய் இருந்து காப்பாய் காமேஸ்வரி தாயே. கண்களின் மணிகளையே காலகன்றி காப்பாய் நீ. கண்ணிமையை காத்திடம்மா. என்னை நீ ரட்சிப்பாய், என் தாயை ரட்சிப்பாய். பூரணி பூமியிலும் மேலே பவானி தாயும் திக்குகள் தோறுமே திரிபுராம்பா காத்தருவாய். மேற்கீழ் குறுக்கெல்லாம் மூகாம்பா ரட்சிப்பாய். காத்திடம்மா காயத்ரி கண்ணிமை போல் காத்திடம்மா. வாராயி கௌமாரி நரசிம்மி ரட்சிப்பாய். சண்டிகை சக்தி கௌரி சங்கடங்கள் தீர்த்திடுவாய். அஷ்டலட்சுமி தாயே அமர்த்திடம்மா என்னுடனே பிரியா.
ஒரு அம்மாளை இருக்குன்னு சொல்லி நாங்க எங்களை மனசார தரிசிக்க வந்திருக்கிறோம் சார். நான் ஆனா இந்த எங்களை காவலாளி வந்து அவாதான். அவாக்கு சிசிடிவி கேமரா போட்டு நீங்க பாக்குறது உங்களோட இது. ஆனா எங்களை காவலாளி அவாதான். நாங்க தரிசிக்கிறோம். நீங்க உங்களோட மதத்தை எப்படி போதிக்கிறீங்க, அதே மாதிரி எங்கட மதத்தை நாங்க நிறைய போதிக்கிறோம். அதுக்காகத்தான் நாங்க வந்து கடல்ல கொண்டு சாக போறது இல்லை. நீங்க இந்து மதமா இருந்தாலும் இல்ல எந்த மதமா இருந்தாலும் நாங்க வந்து விதண்டாளத்துக்கு வரல சார். சரி, அவருங்க கடல்ல போயிருக்கிறோம் வரைக்கும் தரிசிக்க வேணும் சார். யாரு நீங்க போயலாது, இனி ஒருத்தரையும் விடையலாது. அதான் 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 உண்மை.
என்ன காரணத்துக்கு கடவுள் இவங்க வருகிறதான் நினைப்பாங்க கடவுள்.
அதான் கடவுள்.
மினக்கட்டு இவ்வளவு
இவ்வளவு இடம் இருந்து நாங்க செலவழித்து வந்திருக்கோம். கடவுளை பார்க்க செலவழிக்கிற வேற பிரச்சனை. ஆனா பார்க்க வந்திருக்கிறோன்ற நம்பிக்கையோட தான் வந்திருக்கிறோம் நாங்க.
අපි කියන්නේ හොඳට කියන්නේ.
ஆனா இல்ல இல்ல சார், பெரிய தெரிஞ்சுக்காரன் சார். அவர் விடலாம் சார், நாங்களே விடவே மாட்டோம் சார். நாங்க விடவே மாட்டோம் சார். நாங்களே எந்த ஒரு காரணம் காட்டி விடவே மாட்டோம். நாங்க உள்ள நாங்க மனுஷன் எந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம் சார் நாங்க. இவன் என்ன ரீசன் சார்? இவன் போறதுக்கு என்ன இது, என்ன காரணம் சார் இவன் உள்ள போறது?
இருக்கிற நல்ல கொஞ்சம் கிட்டே பார்ப்போம். ஆ ஓ
இருக்க வேண்டும், எந்த விதமான கஷ்டங்களும் நோய்களும் வரப்படாது என்று பிரார்த்தித்து அம்பாளுடைய பாதங்களை பணிந்து வேண்டி ஆசிகள் கூறி சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. அயம் தர்மः.
அப்படியா? சரியான ஸ்டேபிளாக இருக்கு.
ஸ்டேபிளாக இருக்கு.
ஆட்டம் இல்லை, நான் ஆட்டினாலும் கேமரா ஆடுது.
நமோ நம. ஓம் ஹ்ரீம் பூதேशाலிங்கதோद्भूतகுணகாङ्क्षे நமோ நம. ஓம் ஹ்ரீம் கணேஸ்வராய நமோ நம. ஓம் ஹ்ரீம் நமோ வேதசிரோரஞ்சிதாய நமோ நம. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ முக்யாமரவதேவிதாய நமோ நம.